பரபரப்பான சூழலில் அமுதனின் வருகையை எதிர்பார்த்து அமுதன் வராமல் போக, என்னாச்சு, இன்னும் அமுதனை காணோம். அமுதனின் எண்ணுக்கு பிரகாஷ் தொடர்பு கொள்ள not reachable என வருகிறது. கப்பல்ல இருந்து சரக்கை எடுத்தாரா இல்லையான்னு கூட தகவல் தரலையே. எனக்கு என்னமோ அமுதன் மேலே டவுட்டாகவே இருக்குது சார், ரோஹித் சொல்ல, அப்போ நாமளே போய் பார்த்துருவோம். மலையில் கோஸ்ட்கார்ட் ஷிப்பில் முக்கிய அதிகாரிகள் அமுதனை தேடி கிளம்புகிறார்கள். கூடவே மீடியாவும். தொலைக்காட்சியில் மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவின் சென்னையைச் சேர்ந்த 4 அதிகாரிகள் சுட்டுக் கொலை. பல ஆயிரம் கோடி மதிப்பிலான போதைப் பொருள்கள் மாயம். இன்று அதிகாலை சென்னை துறைமுகத்திற்கு கண்டமான மிக பழமை வாய்ந்த சரக்கு கப்பலில் வெளிநாட்டிலிருந்து கடத்தி வரப்பட்ட பல ஆயிரம் கோடி மதிப்பிலான போதைப்பொருள் பற்றிய தகவல் கிடைத்தது. அதை தனது டீமுடன் மீட்கச் சென்ற மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவின் டெல்லியைச் சேர்ந்த உயர் அதிகாரி தமிழமுதன் உடன் இருந்த 4 அதிகாரிகளை சுட்டு கொன்றுவிட்டு போதைப் பொருள்களுடன் மாயமான சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. அமுதனின் பெற்றோர் ராகவன், தருண், பகவான், கருணா, நாகா, காமராஜ் அனைவரும் செய்தியை பார்க்கின்றார்கள். கரையோரம் ஒதுங்கி கிடக்கும் அமுதன் கண் விழித்து எழுந்து மெதுவாக நடக்கின்றான். சிட்டிக்குள் வரும் அமுதன் டீ கடைக்கு வந்து டீ சொல்லிவிட்டு இருக்கையில் அமர்கிறான். அங்கிருந்த தொலைக்காட்சியில் தன்னை பற்றிய செய்தியை பார்த்துவிட்டு இடிந்து போகிறான் அமுதன். கடைக்காரன் அமுதன் முன் டீயை வைத்துவிட்டு போனான். அங்கிருந்த யாரும் அமுதனை கண்டுகொள்ளவில்லை. மெதுவாக அங்கிருந்து நகர்ந்தான் அமுதன். ஆட்டோவில் வந்து கொண்டிருக்கும் அமுதன் டிரைவரிடம் செல்போனை வாங்கி பெற்றோரிடம் சீரியஸாக பேசுகிறான். சரக்கு வர்ற விஷயம் ரோஹித், பிரகாஷ் ரெண்டு பேருக்குமே தெரியும். வழக்கம் போல் கண்டுக்காமல் இருந்து கல்லா கட்டலாம்னு நினச்சாங்க. ஆனால் அது இந்த வாட்டி நடக்கலை. அந்த கோபத்தில் தான் பழியை உங்கள் மேலே போட்டுட்டாங்க. மறைவான ஒரு இடத்தில் நின்று டெல்லியில் இருக்கும் உயர் அதிகாரியுடன் அமுதன் அலைபேசியில் நடந்ததை கூறுகிறான். நீண்ட நேரம் பேசிவிட்டு, முதல்ல தருண் வீட்டுக்கு போய் ரிப்பேருக்கு கொடுத்திருந்த லேப்டாப்பை வாங்கணும். ஏன்னா அந்த லேப்டாப்பில் தான் பகவானோட சரித்திரமே இருக்குது. அமுதனின் இருப்பிடத்திற்கு போலீஸ் காவல் போடப்பட்டிருந்தது.
லோகுவும் அவன் ஆட்களும் வாகனங்களை ஒன்று விடாமல் சோதிக்க, அதே வழியில் தருண் வீட்டிற்கு செல்ல ஆட்டோவில் வந்து கொண்டிருந்த அமுதன் அதை பார்த்தான். அமுதன் வந்த ஆட்டோவை லோகுவும் அவன் ஆட்களும் நெருங்க ஆட்டோ நின்றது. ஆட்டோவிலிருந்து கெத்தாக அமுதன் வெளியில் இறங்கி ஸ்டைலாக நின்றான். அவனை பார்த்த லோகுவும் அவனது ஆட்களும் மிரண்டு போனார்கள். திடுமென அமுதன் ஓடத் தொடங்க லோகுவும் அவன் ஆட்களும் விரட்டத் தொடங்கினார்கள். யாரும் இல்லாத இடத்தில் ஓடி வந்து அமுதன் நிற்க, லோகுவும் அவன் ஆட்களும் பைக் கார்களில் வந்து அங்கு இறங்கினார்கள். லோகுவுடனும் அவன் ஆட்களுடனும் கடுமையாக மோதுகிறான் அமுதன். அந்த மோதலில் அமுதனின் சட்டை பாக்கெட் கிழிந்து செல்போன் அங்கே விழுகிறது. அதை கவனிக்காமல் அடியாட்களுடன் மோதும் அமுதன் சாவி இருக்கும் ஒரு பைக்கில் ஏறி அமர்ந்து பைக்கின் மீதிருக்கும் ஹெல்மெட்டை எடுத்து தலையில் போட முயல, சேது எட்டி ஹெல்மெட்டை உதைக்க ஹெல்மெட் ஸ்லோ மோஷனில் போய் தொலைவில் விழுகிறது. அனைவரும் அமுதனை ரவுண்டு கட்ட அமுதன் பைக்கில் கிளம்ப அனைவரும் அமுதனை விரட்டத் தொடங்குகிறார்கள். லோகுவின் ஆட்கள், போலீசார், முகமுடி நபர்கள் மூவரும் அமுதனை விரட்ட அமுதன் விபத்துக்குள்ளாகிறான்.